கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் வேதத்தை தியானிப்பதனால் நமக்கு கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன? நாம் வாசித்தோம். வேதத்தை தியானித்தால் நம்ம பாக்கியவான்கள் என்று நம் சங்கீதம் ஒன்று இரண்டில் வாசித்தோம். என்ன பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்போமானால், முதலாவதாக சங்கீதம் நமக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். முதலாவதாக சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அந்த நபர் யார் தியானிக்கிறாரோ அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, ஒரு நீரோடை மற்றில் அருகில் இருக்கிற மரங்கள் எவ்வளவு செழிப்பாய் இருக்குமோ, அது எப்படி இலைகள் உதிராதபடிக்கு அது செழிப்பாய் வளருமோ, அது எப்படி தனக்கான சீசனில் கனிகளை கொடுக்குமோ, அதுபோல நாம் வேதத்தை தியானிப்போமானால் தேவன் நமக்கு ஏற்ற வேளையிலே கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நிச்சயமாக அவர் கொடுப்பார். நமக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அப்ப தேவன் நம்முடைய நேரத்துக்கு தகுந்தாற் போல, நம்முடைய இடத்திற்கு தகுந்தாற் போல, நமது வயதிற்கு தகுந்தாற் போல நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். வேதத்தை தியானிப்பதனால் நமக்கு கிடைக்கிற மாபெரும் ஆசீர்வாதம். இன்னொன்று அதிலே சொல்லப்பட்டிருக்க, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்படியானால் நீங்கள் என்ன செய்தாலும் தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்ந்து அதை படித்து தியானிக்கிற பட்சத்தில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீர்களோ, எதெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் நீங்கள் யோசிக்கிறீர்களோ எல்லாவற்றையும் செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுவாங்க, நீ தொட்டதெல்லாம் தொடங்குது அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி நாம் தொட்டது எல்லாவற்றையும் தொடங்கும்படி கர்த்தர் செய்வார். வேதத்தை தியானிப்பதன் மூலமாக தேவன் நமக்கு எல்லா விதமான சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார் என்று இந்த வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமேன்.